ஒரு சமயம் music director M S Viswanathan All India ரேடியோவுக்கு வந்தார். நகைச்சுவை நடிகர் cho ramasamy தெரியுமோ உனக்கு அப்படின்னாரு. நல்லா தெரியுமே சார், அவர் என்னை ஏமாத்திட்டாருன்னார். சார் உங்களை எப்படி சார் அவர் ஏமாற்ற முடியும்னு. அது ஏன் கேட்குறீங்க, முகமது பின் துக்ளக்குன்னு ஒரு படம் எடுத்திருக்கார். அந்த படத்தை டைரக்ட் பண்ணது அவர் தான். அந்த படத்தில் ஒரு பாட்டு சேர்க்கணும்னு என்கிட்ட கேட்டார். அதுக்கு என்ன சேர்த்துட்டா போகுதுன்னு உடனே டியூன் போட்டு கேட்டேன். ஆ டியூன் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னாரு. நீங்களே தான் பாடணுன்னாரு. சார் நான் எப்படிங்க பாடுறது, நான் வந்து நாகூர் ஹனிஃபா விட்டு பாட வைக்கலாமா அப்படின்னு கேட்டேன். நீங்கள் யாரை வச்சு வேணாலும் பாட வைங்க அப்படின்னு கேட்டால் உடனே நாகூர் ஹனிஃபா வந்து ஊரில் இல்லை. உடனே என்னுடைய குருஜி வந்து மா நௌசாத் இருக்கார் பாம்பேயில், அவர்கிட்ட கேட்கலாம்னார். அவர் கேட்டால் எனக்கு உடம்பு சரியில்லை விச்சு, நான் எப்படி இப்போங்க வர முடியும், அதனால் வேறு யாரை வச்சு பாட வை அப்படின்னு சொல்கிறார். உடனே இவர் என்ன பண்ணார், முகமது ரஃபி பின்னணி பாடுகிற பாம்பேயில் இருந்தார், அவருக்கு ஃபோன் பண்ணுறார். அவர் என்ன சொல்கிறாரு, ரம்ஜான் மாதம் நோன்பு இருக்கேன், உமிழ்நீரை கூட நான் முழுங்கக்கூடாது, இந்த நேரம் பார்த்து பாட்டு பாட வர சொல்கிறீங்களே, அது ஒரு முடியாதுங்க, ஒரு மாதம் பொறுத்துக்குங்கன்னு அப்படின்னு முகமது ரஃபி சொல்கிறார். cho ramasamy சாருக்கு அதெல்லாம் முடியவே முடியாது, நீங்கள் தான் பாடுறீங்க அப்படின்னாரு. வேணா ஒன்று செய்யலாம் அப்படின்னாரு. ஆ என்ன செய்யலாம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டதா, சீட்டு குலுக்கி போடுவோம், ஒரு பத்து பேரை சொல்லுங்கள், அதில் நாங்கள் சீட்டு குலுக்கி போடுறோம், அதில் யார் பேர் வருதோ அவங்க தான் பாடணும்னு. ஆ அப்போ அதுக்கு சரி, அது கரெக்ட் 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 அப்படின்னு நான் சொன்னேன். உடனே வந்து ஒரு பத்து பேரை எழுதி ஒரு சீட்டு குலுக்கி போட்டாங்க. அந்த குலுக்கி சீட்டு எடுத்து யார் தெரியுமோ, அங்கே இருக்க கேமராமேனுடைய மகள் அன்றைக்கி வந்திருந்தாப்புல, அந்த குழந்தை தான் பாட்டு எடுத்தது. அதில் பார்த்தா என் பேரே வந்துடுச்சு. அதெல்லாம் முடியாது, நீங்கள் தான் பாடணுன்ட்டு cho ramasamy சார். அப்புறம் என்ன பண்ணுறது, நானே தான் பாடினேன். பாடி முடிச்ச பின்னால் எல்லாரும் கை தட்டுனாங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு, ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னாங்க. நல்லா வந்திருக்குன்ற நல்லா வந்திருக்குன்னு எல்லாரும் பாராட்டினாங்க, கை தட்டினாங்க. அந்த பாட்டு என்ன தெரியுமோ, அல்லா அல்லா, இந்த பாட்டு தான். ரெக்கார்டிங் முடிஞ்ச பின்னாடி நகைச்சுவை நடிகர் சோ என்கிட்ட வந்து, உங்களை நல்லா நான் ஏமாற்றிட்டேன்னார். எப்படி ஏமாத்துனீங்கன்னாரு. அதாவது பத்து பேர் எழுதுன்னு சொன்னல, பத்து பேர் உங்கள் பேரையே நாங்கள் எழுதிட்டோம், சீட்டு குலுக்கி போட்டதில் எல்லாம் உங்கள் பேரே தான் இருந்துச்சு. ஆ நல்லா என்னை ஏமாத்திட்டீங்க அப்படின்னாரு. M S viswanathan ஐயா வந்து நகைச்சுவை நடிகர் சோ வந்து தன்னை ஏமாத்திட்டார்னு நினச்சாரு. ஆனால் அவர் ஏமாந்தது எவ்வளோ நல்லதாக போச்சு பார்த்தீங்களா. இன்றைக்கும் காலம் கடந்து அந்த பாட்டு நின்றுக்கிட்டே இருக்கே, நம்ம எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கோமே.